உதகை அருகே கடந்த 6 நாட்களாக ஆக்ரோஷத்துடன் சுற்றி வரும் ஒற்றை புலி மேய்ச்சலுக்கு விடப்பட்ட கால்நடைகளை வேட்டையாடி வருவதால் கிராம மக்கள் அச்சத்தில் உறைந்து போயுள்ளனர். ஒற்றை புலி உயிர் பலி எடுக்கும் முன் பிடிக்கப்படுமா? உதகை அருகே உள்ள மாவனல்லா கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த கிராமம் வனத்தை ஒட்டிய பகுதி என்பதால் அவ்வப்போது வனவிலங்குகள் புகுந்து விடுவது வழக்கம். இந்நிலையில் ஆக்ரோஷமாக திரியும் ஒற்றை புலி ஒன்று ஊருக்குள் புகுந்து மேய்ச்சலுக்கு விடப்பட்ட 2 மாடுகளை அடுத்தடுத்து அடித்து கொன்றுள்ளது. புலி ஊருக்குள் புகுந்ததை அறிந்த கிராம மக்கள் பீதியில் உறைந்து போயினர். குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள் என பலரும் தங்கள் வேலைகளை அப்படியே விட்டுவிட்டு வீட்டுக்கு உள்ளேயே முடங்கி போயுள்ளனர். இந்த தகவல் சிங்காரா வனத்துறையினருக்கு செல்ல அவர்கள் இரவும் பகலுமாக மாவனல்லா கிராமம் மற்றும் அதனை ஒட்டிய வனப்பகுதியில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளனர். அதற்காக 30 இடங்களில் நவீன கேமராக்கள் பொருத்தி 5 குழுக்களாக பிரிந்து ரோந்து பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கெல்லாம் சளைக்காத ஒற்றை புலி மீண்டும் கிராமத்திற்குள் புகுந்து ஒரு எருமையை வேட்டையாட முயன்றது. அப்போது அங்கு கால்நடை மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த பழங்குடியின மக்கள் சத்தமிட்டதால் எருமையை விட்டு புலி தப்பியோடியது. இதில் எருமை படுகாயங்களுடன் தப்பியது. புலியை நேரில் பார்த்த மக்கள் மேலும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். புலி கடைசியாக பதுங்கிய தனியார் நிலத்திலிருந்த புதர்களை வனத்துறையினர் JCB எந்திரம் மூலம் அகற்றி வருகின்றனர். இதனிடையே பகல் நேரங்களிலேயே புலி உலா வருவதால் பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பு கருதி அவர்களை வனத்துறையினர் வாகனங்களில் ஏற்றிச் சென்று அவர்களது வீடுகளில் இறக்கிவிட்டு வருகின்றனர். மேலும் வனத்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் கிராம மக்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கி வருகின்றனர். இரவு நேரங்களில் தனியாக செல்ல வேண்டாம் எனவும், அதே போன்று அடர்ந்த வனப்பகுதிகளுக்குள் விறகு சேகரிக்கவும் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு கூட்டிச் செல்லவும் வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். இத்தனை ஆண்டுகளில் பட்டப்பகல் நேரத்தில் கிராம பகுதிகளுக்குள் புலி வந்ததில்லை. ஆனால் தற்போது கால்நடைகளை வேட்டையாடி பழகிவிட்டதால் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். ஒருமுறை ஊருக்குள் வேட்டையாடி பழகிவிட்ட புலி மீண்டும் மீண்டும் வரும் என்பதால் அச்சத்தில் உறைந்து போயுள்ளனர். இந்த பகுதியில் உள்ள மக்கள் கால்நடைகளை வளர்ப்பதையே பிரதான தொழிலாக கொண்டுள்ளனர். ஒரு கால்நடை இறந்தால் தங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும் என வேதனையுடன் கூறுகின்றனர் கிராம மக்கள்.
28ஆம் தேதி நைட்டு ஒரு மாடை வந்து இந்த இதுக்குள்ளே பிடிச்சி 5:30க்கே பிடிச்சிருச்சுங்க. பிடிச்சி முடிச்சு மறாதன்னைக்கு காலைல அவங்க கேமரா செட் பண்ணிட்டு இருக்க டைமில் 29ஆம் தேதி கரெக்டாக 11 மணி அளவில் இன்னொரு மாடு என்னோடய மாடுங்க, அது என்னோடய மாடை பிடிச்சிருச்சுங்க. சரின்னு சொல்லி எல்லாம் வனத்துறை இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து 1ஆம் தேதி காலையில் ஒரு 12 மணி இருக்குங்க. 12 மணி டைமில் ஒரு பையன் இந்த பக்கம் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு வீட்டுக்கு போகிறதுக்காக போனாங்க. திடீர்னு புலி பார்த்து அப்படியே நின்று அவன் இது பண்ணி ஊரெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் இது பண்ணாங்க. இப்போ சொன்னாங்க. சொன்ன பின்னாடி எல்லாம் போய் பார்த்தாங்க. பார்த்தா புலி தான் அது. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு மாடு எருமையை அடிச்சிருச்சுன்னு சொல்லி இப்போ இது வரைக்கும் நியூஸ் இதுக்கு சொல்லியிருக்காங்க. போய் பார்த்தா தான் தெரியுங்க, அடிபட்டு போயிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ அந்த புலி என்ன பண்ணணும்?
அந்த புலியை பிடிச்சி வனத்துறை கொஞ்சம் வேறு பக்கம் மாற்றினா நல்லா இருக்குங்க.
வனத்துறையினர் துரிதமாக செயல்பட்டு கிராம பகுதிகளுக்குள் சுற்றித் திரியும் புலியை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று விட வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.